மூன்று ஈக்கன்றது குத்துற வந்து இப்படி எவ்விடத்துல குத்துற அது சொல்ல மாட்டீங்க.
அது
சும்மா சும்மா கையில சாதாரணமா குத்தி விட்டா கூட போயிரு நம்ம.
எங்க அதான் அந்த இடத்துல குத்துனால் ஒரு சும்மா குத்தி போட்டு போய் நாங்கள் போயிடுவோம். நாங்கள் குத்தி
நீங்கள் இது வந்து முக்கிய காரணம். எனக்கு 57 வயசு. நான் இந்த உடம்பை இருக்க வச்சு
செய்யணும். ஆபத்து வரும்போது அரைக்கை செய், அதாவது வந்து எங்களோட போஸ்டின் அரைவாசியாக திரும்ப எடுத்துடணும் நாங்கள்.
என் நேசத்துக்குரிய தேசத்துறவுகளே, மீண்டும் ஒரு அழகிய பதிவோடு சந்திப்பதற்கு மற்றற்ற மகிழ்ச்சி. என்னுடைய தளத்திற்கு நல்ல ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற உறவுகள் அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய நாளில் நான் தரப்போகின்ற பதிவானது கடந்த வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 தினங்களும் பாரிஸ் லாச்சப்பல் பகுதி விழா கோலம் பூண்டிருந்தது நீங்கள் அறிந்தமையே. அந்த வகையில் தமிழர் வர்த்தக சங்கத்திற்கு முதற்கண் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த தமிழர் விழா என்பது பாரிஸ் சித்தி விநாயகர் ஆலய தேர் திருவிழாவை ஒட்டி இப்பொழுது 3 நாட்கள் தமிழர் விழாவாக வர்த்தக சங்கத்தினால் பிரகடனப்படுத்தப்பட்டது கடந்த வருடத்தில். அது இம்முறை முதல் முறையாக விழாவாக கொண்டாடப்பட்டிருக்கின்றது. பிரான்சிலே இடம்பெற்ற ஒலிம்பிக் விளையாட்டுகளின் காரணமாகவும் இந்த விழாவிற்கான அனுமதி கிடைக்குமா இல்லையா என்கின்ற ஒரு பெரும் கேள்வியோடு இறுதி நேரத்தில் காவல்துறை தரப்பினால் அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் அந்த குறுகிய காலத்தில் இந்த நிகழ்வினை சிறப்பாக முடித்திருக்கின்றோம். அதற்கு ஒத்துழைத்த அனைவருக்குமே நன்றியை சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக காவல்துறையினருக்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். நமக்கான பலத்த பாதுகாப்பு அங்கே கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த 3 நாட்களும் இறுதி நாட்களில் மிக மிக பலத்த பாதுகாப்பு அங்கே கொடுக்கப்பட்டிருந்தது. ஏனென்றால் ஒலிம்பிக் இடம்பெற்ற ஒரு சுற்றாடலில் தான் இந்த விழா கூட இடம்பெற்றிருக்கின்றது. இப்பொழுது அடுத்த ஒலிம்பிக் ஆரம்பமாக இருக்கின்றது, பாரா ஒலிம்பிக். பல நிகழ்ச்சிகள் தடைப்பட்ட நிலையிலும் இந்த நிகழ்வுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் கடமைப்பட்டிருக்கின்றோம். சரி, இந்த நேரத்தில் இந்த தமிழர் விழாவானது எங்களுடைய கலை பண்பாட்டு விழுமியங்களை அங்கு எடுத்து கொடுத்திருக்கின்றது. நாம் மறந்து செல்கின்ற பல கலை வடிவங்களை கொடுத்திருக்கின்றது. அந்த வகையில் தான் நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த ராஜகலை என்பது. இந்த ராஜகலை பிறந்தது தமிழர்களிடையே. ஆனால் இன்று உலக நாடுகளால், நம்மவர்களால் கூட இது சீனத்து மக்களின் கலை, ஜப்பான் மக்களுடைய கலை என்று நாம் பலர் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதனுடைய ஆணி வேர் எங்களிடம்தான் இருந்திருக்கின்றது.
இதை பற்றியெல்லாம் நாங்கள் சற்று விரிவாக அறிந்து கொள்ளலாம். அதற்காக இந்த விழாவின் பொழுது இந்த குருவானவர்களை நான் சந்தித்திருந்தேன். அவரிடம் சில கேள்விகளை தொடுத்திருந்தேன். அவர்கள் அதற்கு அழகான பதில்களை தந்திருக்கிறார்கள். நிச்சயமாக அவை உங்களுக்கும் ஒரு பிரயோசனமாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இப்பொழுது நாம் அவர்களை சந்தித்துக் கொள்வோம்.
வணக்கம்.
வணக்கம். இந்த ராஜகலை என்பது நீங்கள் ஏற்கனவே இந்த பிரான்சிலே 30 வருடங்களாக பயிற்றுவித்து வருகிறீர்கள், அப்படித்தானே?
ஆமாம்.
ஆமாம்.
40 வருஷமா.
40 வருடங்களாக. ஏனென்றால் இவரை நான் முதல் முதலாக சந்தித்து பேட்டி எடுக்கின்ற போது 30 வருஷம், இப்போ 10 வருஷத்துக்கு பிறகு சந்திக்கிறோம். அப்ப நான் அந்த நினைவு தான் எனக்கு நிற்கும்.
குங்ஃபு ஆனது 40 வருஷம்.
சரி, 40 வருஷமா பயின்று வருகிறீர்கள். எப்படி இந்த எங்களுடைய இளைய தலைமுறை இதனை எப்படி கையாளுகின்றார்கள்?
இளைய தலைமுறை வந்து பழகுறார்கள். ஆனால் ஒரு சிலர் தான் நிற்கணும், ஒரு சிலர் தான் நிற்கணும், நின்று பிடிக்கணும். அது அவ்வளோ கஷ்டமா இருக்கு.
ஏன், அதுக்கான காரணம் என்ன? இது கடினமானதா?
கடினம், கடினம், கடினம் தான், கடினம்.
கட்டுப்பாடுகள் அதிகம்.
கட்டுப்பாடும் அதிகம், உடற்பயிற்சிகளும் அதிகம்.
இந்த கட்டுப்பாடு என்று சொல்கின்றது எப்படியான கட்டுப்பாடுகள்?
நல்ல பழக்க வழக்கங்கள் அது உண்டு. ஆனால் உடற்பயிற்சியெல்லாம் கூட.
அதாவது மதுபானம் இருக்கப்படாது.
அதுகளெல்லாம் அது நோமல். அது எல்லா எல்லா ராஜகலையோ சமர்க்கலை எந்த எந்த சமர்க்கலையிலும் அது.
மாமிசம்.
மாமிசம் அது பிரச்சனை, அது பிரச்சனை இல்லை.
இருக்கலாம், கண்டிப்பா இருக்கலாம். சரி, இந்த ராஜகலையின் மூலமாக எங்கள் உடலுக்கு எதை கொடுக்கின்றது?
உடலுக்கு ஆரோக்கியம், ஆரோக்கியம், வீரம், அவ்வளவுதான். அதுதான் சமர்க்கலையில அதுதான் முக்கியம், ஆரோக்கியமும் வீரம்.
இதில் நான் ஏற்கனவே செய்யும் பொழுது பார்த்திருக்கின்றேன், இந்த கம்பு முறிப்பது, ஒரு சிலம்பை முறிப்பது நான் இப்பொழுது காட்சியில் பார்த்திருக்கின்றேன்.
அது
அந்த காட்சி என்னோட பதிவிடம் இருக்கின்றது. அதை ஆரம்பத்தில் பயிற்றுகின்ற பொழுது, அடிக்கின்ற பொழுது அதனால் விபத்துகள் ஏற்பட்டிருக்கின்றதா?
இல்லை இல்லை, அதுகள் வராது. கடினமான கடினமான பயிற்சியால நோ தெரியாது, நோ வராது உங்களுக்கு.
இல்லை, இப்பொழுது அல்ல, அது முதல் முதல் தொடங்குகின்ற பொழுது எப்படி இருக்கும்?
முதல் முதல் அது அப்படி அதெல்லாம் கொஞ்சம் காலம் பழகத்தான் செய்வோம்.
அதுக்காக என்ன என்ன செய்ய வேண்டும்? உடம்பை இறுக்க வேணுமா? என்ன செய்ய வேண்டும்?
உடற்பயிற்சியால உடம்பு இருக்கணும், உடம்பு ஃபுல்லா உடம்பு அதாவது வந்து முதல்ல மரமாக்கி பிறகு இரும்பாக்கி பிறகு பவுனாக்கணும், அதான் விஷயம்.
அப்படி செய்தாதான் அந்த தடியை முறிஞ்சு கொள்ளலாம். அதை முறைக்கின்ற பொழுது ஏதாவது விபத்துக்கள் இதுவரையில் அப்படி இடம்பெற்றிருக்கின்றதா இச்சவரையில் உங்களுடைய அனுபவத்தில்?
அனுபவத்துல இடம் பெற இல்லை, வரலாம்,
எல்லாரும் செய்யலாம், எல்லாரும் செய்யலாம்.
எல்லாரும் செய்யல. அது நாங்கள் எல்லாரையும் விடவே மாட்டோம். அதுக்கான ஆட்களை தான், தகுதியான ஆட்களை தான் விடுவோம்.
35 வருஷமா பயிற்சி எடுத்தால் தான் உடம்பு திண்ணமாகும்.
நிச்சயமாக நிச்சயமாக. இப்ப இன்றைய நாட்களில் இந்த பிரெஞ்சு மண்ணிலே இருந்து ஏறக்குறைய இந்த நாட்டு, அதாவது எங்களுடைய தமிழர்களை விட ஏனைய நாட்டு மக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்து பார்த்திருக்கின்றன, அவருடைய காட்சி இருக்கின்றது.
ஏனைய மக்களுக்கு நான் தனியாக குங்ஃபூ தான் பழக்கிறேன் நான். மற்றவே எங்கடாக்கள் தான் இந்த ராஜகலை பழக்கிறோம். ஆனால் எல்லாருக்கும் வேண்டி பழக்கணும்னு யோசிக்கிறேன்.
இரண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
எல்லாம் அடியும் தடையும் பிடியும் தான். ஆனால் இதுல வர்ம குத்துகள் இருக்கு. ராஜகலையில வர்ம குத்து கூடுதலா இருக்குன்னு சொல்லலாம்.
இந்த மர்ம குத்துன்றது என்ன, கொஞ்சம் விளக்கம் படுத்துங்க.
அது ஆபத்தானது. ஒவ்வொரு நரம்புகளிடம் ஆர்டிகுலேஷன், அதாவது மூட்டுகள், மசில்ஸ்கள் உள்ள இடங்களை பார்த்து தெரிஞ்சு அடிக்கணும். அந்த இடத்துல அடிக்கணும். அது கனகால ப்ராக்டிஸ் பண்ண பிறகு தான் கொடுக்கலாம். அது இந்த கனகால பயிற்சியின் பிறகு தான் நமக்கு தெரியும் எவ்வளோ ஸ்பீடாக செய்தால் எவ்வளவு எந்த இடத்துல அடிக்கலாம். இல்லாட்டி ஒரு தடவை ஒரு தடவை அடிக்கலாம். அது கடைசி ஒன்றும் தெரியாத ஆளுக்கு அடிக்கலாம், தெரிஞ்சவனுக்கு அடிக்கலாம்.
प्रफुल्लनीलपङ्खण्डिकण्ठकन्दली रुचिप्रबद्धकन्दरं स्मरच्चिदं पुरच्चिदं भवच्चिदं मखच्चिदं गजच्चिदान्तकच्चिदं तमन्तकच्चिदं भजे। अखर्व सर्वमङ्गला कलाकदम्बमञ्जरी
நீங்கள் கம்பு உடைக்கிற பற்றி காய்ச்சினீங்கள். இது வந்து முக்கிய காரணம். எனக்கு 57 வயசு. நான் இந்த உடம்பு இருக்க வைக்கிறதுக்கு காரணம் மாஸ்டரோட பயிற்சி தான் முக்கிய காரணம். கடுமையான பயிற்சி எடுத்து நான் ஆரம்பத்துல இருந்து 36 வருஷமா மாஸ்டரோட பிரதம சீடராக இருக்கிறேன் நான். மற்றது முக்கிய உணவு கட்டுப்பாடு, ஒழுக்கம், குடி சிகரெட் எதுவும் இல்லாம இருக்கிறபடியே தான் இந்த 57 வயசுலேயே இந்த தடி உடைக்கிற அளவுக்கு உடம்பு இறுக்கமா வச்சுக்கிறதுக்கு காரணம். இது எல்லாராலையும் முடியும். ஆனா எங்கட பயிற்சி மூலம் தான் முக்கிய காரணம். பயிற்சி தான். இது அதிகமான கடுமையான பயிற்சி மூலமா தான் உடம்பு இறுக்கம் வந்தது. அதாவது வர்மக்கல்ல அடிக்கிறது வந்து ஓரளவு அடிச்சு மரணிக்கவும் வைக்கலாம், மயக்கமடையவும் வைக்கலாம். இது வரைக்கும் அந்த சந்தர்ப்பம் மாஸ்டருக்கு ஏற்படவே இல்லை. மாஸ்டருக்கு எல்லாம் தெரியும், ஆனா அதை ஏற்படுத்த இல்லை. இது வரைக்கும் அப்படி சந்தர்ப்பம் வரவே இல்லை. ஆனா பழகுற எல்லாரும் அதை பயன்படுத்தணும்னு அவசியமும் இல்லை. ஒழுக்கமா இருந்து நல்ல உடம்பு திண்ணமா வச்சிருந்து ஒழுங்கா செய்தாலே இது தற்காப்பு கலை எல்லாரும் பழகலாம், எல்லாரும் செய்யலாம். வயது வித்தியாசம் இல்லை.
धनञ्जयाहुतीकृतप्रचण्डपञ्चसायके राघवेन्द्रनन्दिनी कुचाग्रचित्रपत्रकार कल्पनैकशिल्पिनी त्रिलोचने रतिर्मम। नवीनमेघमण्डली निरुद्धदुर्धरस्फुरत्कुहूनिशीथिनी तम प्रबन्धबद्धकन्धर निलिम्पनिर्झरी नरस्तनोतु कृत्तिसिन्धुर कलानिधानबन्धुर श्रियं जगद्दुरन्धर। प्रफुल्लनीलपङ्कज प्रपञ्चकारिमप्रभावलम्बिकण्टकन्दलि रुचिप्रबद्धकन्दरं स्मरच्चिदं पुरच्चिदं भवच्चिदं मखच्चिदं गजच्चिदान्तकच्चिदं तमन्तकच्चिदं भजे। अखर्व सर्वमङ्गला कलाकदम्बमञ्जरी रसप्रवाहमाधुरी विजृम्भणामधुव्रतं स्मरान्तकं पुरान्तकं भवान्तकं मखान्तकं गजान्तकान्तकान्तकं तमन्तकान्तकं भजे। जयध्वनप्रविभ्रमभ्रमभुजङ्गमश्वसविनिर्गमत्क्रमस्फुरत्करालभालहव्यवाहिमितिमितिमिध्वनमृदङ्गतुङ्गमङ्गल प्रवर्तित प्रचण्डताण्डव शिव। त्रिशक्तिचक्रकल्पयोर्भुजङ्गमौक्तिकसजो वरिष्ठरत्नलोष्टयो सुहृत्पक्षपक्षयो धरारविन्दचक्षुषो प्रजामही महेन्द्रयो समप्रवृत्तिकः कदा सदाशिवं भजाम्यहम्।
கூடுதலாக எங்களுக்கு இந்த வர்மக்கலை என்று பார்க்க எங்களுக்கு ஒரு நினைவாரது வந்து இந்தியன் திரைப்படம்.
இந்தியன் படம்.
அந்த அதில் வருகின்ற வர்மக்கலையும் நீங்கள் சொல்கின்ற வர்மக்கலையும் ஒன்றா?
எல்லாம் ஒன்று ஒன்று.
அதாவது இப்படி இப்படி ஒரு நரம்புல ஒரு சின்ன ஒரு குத்து குத்து விட்டாலே ஆள்
உண்மைதான்.
உண்மைதான், அது உண்மை உண்மை.
முடங்கி போகுது. அது உண்மை. அதை நிவர்த்தி செய்வதற்கு என்ன செய்யலாம்?
அதுக்கு இருக்கு திறப்பு வர்மம் ஒன்று இருக்கு, திறப்பு வர்மம் ஒன்று இருக்கு. அந்த அடிச்ச இடத்த திரும்ப ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள எழுப்பிடணும்.
அதுக்கான நேர காலம் எவ்வளவு வரும்?
அது சிலது சில ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று ஒரு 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 வர்மம் இருக்கு. அத ஒரு ஈக்கில் 3 ஈக்கிலால குத்துனால் 41 நாள் சாகுமா.
41 நாள். அது ஒரு கணக்கு.
அது சொல்லிடுறேன் உங்களுக்கு.
அந்த மூன்று ஈக்கன்றது குத்துறா வந்து இப்படி எவ்வளத்துல குத்துறோம் அது சொல்ல மாட்டீங்க.
அது
சும்மா சும்மா கையில சாதாரணமா குத்தி விட்டா கூட போயிரு நம்ம.
எங்க அதான் அந்த இடத்துல குத்துனால் ஒரு சும்மா குத்தி போட்டு போய் நான் போயிடுவோம், நான் குத்தி போட்டு போயிடுவோம்.
ஏதோ நார்மல் அடிச்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
41 நாள் நான் சாகும் வெட்டுச்சோடு.
இந்த மூன்று சரி உங்கள்ட்ட வந்து அந்த மர்மத்தை நான் பெருசா உடைக்கல. ஆனா அந்த மூன்று குச்சி ஈக்கிலும் வந்து ஒரேதா வச்சு குத்துறதா இல்லாட்டி ஒரேதா வச்சு எதுக்கு உங்களுக்கு நான் என்ன கொஞ்சம் நானும் கொஞ்சம் தள்ளி நின்றுதான் கதைக்க வேணும்
ஒரே தான் ஒரே. இப்போ இந்த இந்தியன் படமும் ஒரு படத்துலயும் விட இல்லை. நான் தான் முதல் எங்கட எங்கட அந்த இதெல்லாம் இருக்காது. அது சில பேருக்கு இந்தியாவிலும் சில பேருக்கு தெரியலாம்.
இருக்குன்னு.
இது எங்கட பரம்பரை பரம்பரை.
அதை மன்னிச்சு கொள்ளுவாங்க. அதாவது இவருடைய அப்பா வந்து ராஜா கலை என்ற கலை இவர் வந்து இவருடைய அப்பாட்ட தான் கற்றுக்கொண்டது. மாஸ்டர் இங்க சின்னல்ல இங்க வந்து குங்ஃபு பழகினாரு. அக்காவும் இவர் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அக்காவே சொல்றது,
கோவாலதான் நான் ராஜகலை பழக்கிறதுக்கு முற்பட்டதான். சொன்னா அழியக்கூடாது அழியக்கூடாது, இதை யாருக்கும் கொடுக்கணும், என்னுடைய சாகக்கூடாது, அதெல்லாம் எனக்கு பழக்க துவங்கினான்.
இவருடைய அப்பாட்ட உள்ள எல்லா வீட்டு சோடியில் உள்ள எல்லா கலைகளையும் வந்து அக்கா சொல்லிக்கிறா, இவராவது இது அழிஞ்சு போயிடும், நீங்க திருப்பி ஆரம்பிங்கன்னு சொல்லி அந்த ஏட்டுச்சோடியை வச்சு ஆரம்பிச்சு தான் இப்ப இந்த ராஜாக்கா திருப்பி ஆரம்பிச்சுக்கிறோம். ஆனா எங்கட இளம் சமுதாயம் வந்து மீடியா டெலிபோனுக்குள்ளேயே மூழ்கி போயிடுறாங்க. உடல் ரீதியா பிசிக்கலா இது இந்த நாட்டுல வந்து எங்களுக்கு நிறைய தேவை இருக்குது. அதாவது தற்காப்பு கொள்றதுக்கு நிறைய தேவைகள் இருக்குது. ராஜாக்கள் தான் பழகணும் இல்லை, கும்பு பழகலாம், கராத்தே, ஏதாவது உடல் ரீதியான தற்காப்புகளை பழகி இந்த நாட்டுக்கு தங்களுடைய பெருமையை சேர்க்கணும், எங்கள் தமிழருடைய பாரம்பரியத்தை மீட்டெடுக்கணும். அது உங்களுக்கு நல்லது, உங்க குடும்பத்துக்கு நல்லா, உங்களுக்கு அக்கா தங்கச்சி பாதுகாக்கலாம், இவ்வளவு நல்ல. தயவு செய்து இளைஞர்கள் ஏதாவது ஒரு கலைகள் எங்களுக்கு தான் பழகணும்னு அவசியம் இல்லை, ஏதாவது ஒரு கலையை தயவு செய்து பழகுங்கள், உடலை ஆரோக்கியம் வையுங்கள். குடிக்கிறது சிகரெட் பிடிக்கிறது எல்லாம் அளவோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். நிக்க முழுத்துகன்னு முழுக்க சொல்ல முடியாது, அளவோடு செய்யுங்கள். எல்லாரும் இதுல பழக்கம் பழகி கொண்டிருக்கீங்கள். ஆனா அளவோடு செய்து உடம்ப திரவா திரவா வச்சுக்கொள்ளுங்க. அது உங்களுக்கு எப்ப இல்லை, எந்த வயசுலையும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் எப்பவுமே.
நிச்சயமா நிச்சயம் அழகாக சொல்லி இருக்கின்றீர்கள்.
स्मरन् भुवं नरो विशुद्धिरेति सन्ततं हरे गुरौ सुभक्तिमाशु याति नान्यथा गतिं। विमोहनं हि देहिनां सुशङ्करस्य चिन्तनं। विमोहनं हि देहिनां सुशङ्करस्य चिन्तनम्।
प्रफुल्लनीलपङ्कज प्रपञ्चकारिमा प्रभावलम्बिकण्ठकन्दली रुचिप्रबद्धकन्दरं स्मरच्चिदं पुरच्चिदं भवच्चिदं मखच्चिदं गजच्चिदान्तकच्चिदं तमन्तकच्चिदं भजे। अखर्व सर्वमङ्गला कलाकदम्बमञ्जरी रसप्रवालमाधुरी विजृम्भणामधुव्रतं स्मरान्तकं पुरान्तकं भवान्तकं मखान्तकं गजान्तकान्तकान्तकं त्वमन्तकान्तकं भजे।
இந்த நேரத்துல ஒரு பொதுவான ஒரு கேள்வியா கேட்கிறேன். இப்ப உங்கள் ரெண்டு நீங்கள் எங்கேயாவது போயிருக்க உங்களுக்கு ஒரு கோபம் பாற மாதிரி ஏதாவது சம்பவம் நடக்குன்னு வையுங்க, யாராவது அடிக்கலாம் இல்லாட்டி ஏதோ ஒரு விஷயம். அந்த நேரத்துல எப்படி உங்களுக்கு இந்த கலைகளை பாவிக்க வேணும் என்ற ஒரு எண்ணம் கூட மனதுல வருமா?
பாவிக்கணும்னு யோசிக்க மாட்டோம். ஆனால் வர்ம அடியில ஒரு சொல்லு இருக்கு, அரக்கை செய்யணும். ஆபத்து வரும்போது அரக்கை செய், அதாவது வந்து எங்களோட போசுன்ற அரைவாசியா திரும்ப எடுத்துடணும் நாங்கள். அப்ப அவர் மயக்கத்துல இருப்பார். அப்படி தப்பிச்சு கொள்ளலாம், அடிச்சு தப்பிச்சு கொள்ளலாம். அந்த இடத்த ஒரு எங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வரைக்குள்ள அதுவும் முழுக்கை செய்யாம அரக்கை செய்து தப்பிக்கணும்.
இந்த அரக்கை என்றது என்ன விதத்துல வரும்?
அதாவது முழு போசையும் விடாம அரைவாசி போசை அடி போசை கொடுக்கிறது.
அரக்கைன்றது ஒரு வார்த்தை. அதாவது அந்த ஏட்டு சுவடியில இருக்குது வர்மக்கலையில, அது ஒரு வார்த்தை. அரக்கை என்றது அரைநிலை அடி, அடியில அரைப்பகுதி தான் அடிப்போம். முழுக்க அடிச்சா முழுசா கொடுத்தா அழகு இறந்து போயிருவேன். அதனால அரக்கை அடி என்றது ஏட்டு சுவடியில தமிழ் வார்த்தை.
தொட்டு போட்டு விடுறது.
தொட்டுட்டு போயிடுற மாதிரி தான். கூடிய மாதிரி 99% எங்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி தவிர்த்து போறதால் எப்பவுமே நல்லா எந்த காலையெல்லாம். அதை மீறி எங்களுக்கு உயிராபத்து ஏதாவது வந்தால் மட்டுமே எங்களோட பலத்தை பிரயோகிக்க வேண்டி வரும். இதுவரைக்கும் வர்மக்கலை என்றது வந்து மாஸ்டர் மட்டும்தான் இருக்குது. அதை கற்றுக்க வேண்டியது இதுவரை யாருமே கற்றுக்கொள்ளல. அதாவது வர்ம அடிகள் திரைப்படம் மூலமா தான் எல்லாம் தெரிஞ்சு கொள்றீங்களே. நிஜமாவே முழு மனுஷனா ஒரு ஆள் இருக்கிறாரு இங்க. அதனுடைய திறமையும் அவருடைய தரமும் வந்து யாரும் இங்க மீடியாக்கள் கூட யாரும் கண்டுகொள்ளவும் இல்லை. மாஸ்டருக்கு விளம்பரம் பிடிக்காது. மாஸ்டர் இது வரைக்கும் தன்னை விளம்பரம் பத்தி பிடிக்காது. இது வரைக்கும் இதுல எத்தனை வருஷம் நீங்க இருக்கீங்க? 40 வருஷமா பழக்கிறார். இப்பதான் மீடியா பத்தி தெரிஞ்சு கொள்ள வேண்டி வந்தது.
மாஸ்டர் நான் இரண்டாம் தரமாக
ஆமா, சந்திச்சாங்க. நீங்க சந்திச்சிருக்கீங்க. பொதுவா பெருமையம் பெருவாரியாக.
ॐ नमः शिवाय। सदाशिवं भजाम्यहं, सदाशिवं भजाम्यहम्। ॐ नमः शिवाय। सहस्रलोचन प्रभृत्य शेषलेखशेखर प्रसूलधूलितोरणी विदूसराङ्घ्रिपीठं भुजङ्गराजमालया निबद्धजाटजूटक श्रियै चिराय जायतां चकोरबन्धुशेखर। ललाटजज्वलज्वलद्धनञ्जयस्फुलिङ्गभावि पीतपञ्चसायकं नमद्निलिम्बनायकं सुधामयूखरेखया विराजमानश्रीकरं महाकृपा।